நம்ம இலக்கியா சிறையில் நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சிறையில் வருபற எபிசோடில் நம்ம கௌதம் சார் நம்ம இலக்கியாவை எப்படி காப்பாற்ற போகிறாங்க போலீஸ் கிட்ட அப்படின்னா இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஆனாலும் நம்ம இலக்கியாவுக்கு இதெல்லாம் தேவைதான், இந்த அஞ்சலியை மன்னிச்சு விட்டதுக்கு நம்ம இலக்கியா இதை அனுபவிச்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்கிறவங்க மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. வரப்போகிற எபிசோடில் பல சுவாரஸ்யங்கள் காத்திருக்கு, அதை பார்த்து தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசாக பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்கிற பெல் ஐக்கானை தட்டி ஆளில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நம்ம கௌதம் சார்கிட்ட இப்போ தான் நம்ம ஜானகியம்மா விஷயத்த சொல்கிறாங்க. இப்படி தான் இலக்கியாவை வந்து போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டாங்க, இதுதான் நடந்துச்சு அப்படின்னு மாதிரி சொன்ன உடனே நம்ம கௌதம் சார் எனக்கு பயங்கரமாக வந்து ஷாக் ஆகிறாங்க. அம்மா என்ன சொல்கிறீங்க அப்படின்னு மாதிரி, என்ன சொல்கிற ஜானு அப்படின்னு மாதிரி கேட்குறது மட்டும் இல்லாமல் நீங்கள் தடுக்கலையா, போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டு போகும்போது என்ன பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னு மாதிரி கேட்குறாங்க. உடனே நம்ம கௌதம் சார் எனக்கு ஃபோனை கட் பண்ணிவிட்டு நம்ம கௌதம் சார் நேராக போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு அந்த இன்ஸ்பெக்டர்கிட்ட வந்து கேட்குறாங்க, என்னுடைய ஒய்ஃப் எங்கே அப்படின்னு மாதிரி கேட்குறாங்க. நம்ம இலக்கியா உள்ள ஜெயிலுக்குள்ளே இருக்கிறத பார்த்து பயங்கரமாக வந்து ஷாக் ஆகுறது மட்டும் இல்லாமல் எதுக்காக இவ்வளோ வந்து அரெஸ்ட் பண்ணி வச்சுருக்கீங்க, உங்ககிட்ட என்ன ஆதாரம் இருக்குது, எஃப்ஐஆர் எங்கே அப்படின்னு மாதிரியெல்லாம் நம்ம கௌதம் சார் எனக்கு பயங்கரமாக வந்து கோவம் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. உடனே அந்த இன்ஸ்பெக்டர் எனக்கு அந்த வீடியோ எல்லாத்தையும் காட்டுறது மட்டும் இல்லாமல் இதை பாரு, உன்னுடைய ஒய்ஃபு அஞ்சலியுடைய கர்ப்பத்தை வந்து கலைக்க பார்த்துருக்கா அப்படின்னு மாதிரி சொல்கிறது மட்டும் இல்லாமல் இவளுக்கு எதிராக நாங்கள் வந்து எஃப்ஐஆரும் வந்து ஃபைல் பண்ணிட்டோம், இவ்வளோ நாங்கள் வந்து கோர்ட்டில் சப்மிட் பண்ண போகிறோம் அப்படின்னு மாதிரி சொல்லி நம்ம கௌதம் சார் எனக்கு நம்ம இலக்கிய கிட்ட கூட பேச விடாமல் நம்ம கௌதம் சார் எனக்கு வெளியே வந்து அனுப்பி வச்சிடறாங்க. அதே சமயத்தில் நம்ம கௌதம் சார் அந்த இன்ஸ்பெக்டர்கிட்ட எவ்வளோ வந்து கெஞ்சி பார்க்குறாங்க. ஆனால் அந்த இன்ஸ்பெக்டர் எனக்கு நாங்கள் இவ்வளோ கோர்ட்டில் ஒப்படைச்சே தீருவோம் அப்படின்னு மாதிரி சொல்லி நம்ம இலக்கியவை நம்ம கௌதம் சாருடைய கண் முன்னாடியே எனக்கு தர தரன்னு இழுத்துட்டு போய் ஜீப்பில் ஏற்றி கோர்ட்டுக்கு ஒரு பக்கம் கொண்டு போகிறாங்க. நம்ம கௌதம் சார் எனக்கு எவ்வளோ வந்து முயற்சி பண்ணுறாங்க, ஒன்றுமே வந்து பண்ண முடியல. அதே சமயத்தில் நம்ம கௌதம் சார் எனக்கு நடந்த எல்லா விஷயத்தையும் உடனே நம்ம மகேஷ் சாருக்கு வந்து கால் பண்ணி விஷயத்த சொல்கிறாங்க. இப்படி தான் இலக்கியாவை வந்து போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணி இப்போ கோர்ட்டு கூட்டிகிட்டு போகிறதா சொல்லி கூட்டிகிட்டு போயிருக்காங்க. என்ன பண்ணுறது அப்படின்னு ஒன்றுமே புரியல அப்படின்னு மாதிரி சொல்லும்போது நம்ம மகேஷ் சார் தான் பயந்தனாக்க ஐடியா வந்து கொடுக்குறாங்க. கண்டிப்பாக உங்கள் ஒய்ஃப் மேலே எந்த ஒரு தப்பும் இல்லை அப்படின்னு உங்களுக்கு தெரியும்ல, அந்த அஞ்சலியும் அந்த பைரவியும் ஏதோ ஒரு சதி பண்ணி தான் பணத்தை கொடுத்து தான் இந்த மாதிரி ஏதாச்சும் வந்து பண்ணியிருப்பாங்க. அதனால் நடந்ததை கொஞ்சம் தெளிவாக கேட்டு விசாரித்து அதுக்கு எதிரான ஆதாரத்தை ஏதாச்சும் கண்டுபிடிச்சி என்கிட்ட கொடுங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு மாதிரி நம்ம மகேஷ் சார் பார்த்தீங்கன்னாக்கா சொல்கிறாங்க. இப்போ நம்ம கௌதம் சாருக்கு ஒன்றுமே வந்து புரியல, என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு ஒன்றுமே வந்து புரியல. ஒரு நம்ம கௌதம் சார் பார்த்தீங்கன்னாக்கா வீட்டில் தலை மேலே கை வச்சுட்டு உக்காந்துட்டு இருக்கும்போது தான் நம்ம ரேவதியம்மா வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுக்கு வர்றது மட்டும் இல்லாமல் இப்படி தான் கௌதம் நடந்துச்சு, இப்படி தான் வந்து நாங்கள் அந்த அஞ்சலியோடைய போலி கர்ப்பத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு தான் நாங்கள் வந்து முயற்சி பண்ணோம். அதே சமயத்தில் இந்த அஞ்சலியும் அந்த பைரவியும் எனக்கு இலக்கியாவுக்கு எதிரான போலியான ஆதாரத்தை தான் வந்து உருவாக்கியிருக்காங்க. கட்டுக்கட்ட பணத்தை கொடுத்து அந்த போலீஸ்கிட்ட கொடுத்ததையும் பார்த்தா அதே சமயத்தில் ஒரு இளநீர் கடைக்காரங்கிட்ட கொடுத்து ஒரு வீடியோவும் எடுத்து வச்சிருக்காங்க. 2 பேருக்கிட்ட பார்த்தீங்கன்னாக்கா லஞ்ச் தான் கொடுத்து தான் அவங்க வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு மாதிரி சொல்லி நம்ம ரேவதி அம்மா பார்த்தீங்கன்னாக்கா விஷயத்த சொல்கிறாங்க. அதை வச்சு தான் நம்ம கௌதம் சார் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இலக்கியாவை வந்து காப்பாற்ற போகிறாங்க. ஏன் இந்த அஞ்சலிக்கு மட்டும்தான் சிசிடிவி ஃபுட்டேஜ் வந்து கிடைக்குமா என்ன, நம்ம கௌதம் சாருக்கு கிடைக்காத? நம்ம கௌதம் சாரும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த போலீஸ்கிட்ட லஞ்சம் கொடுத்தா பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வீடியோவாக பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கௌதம் சார் பார்த்தீங்கன்னாக்கா சிசிடிவி ஃபுட்டேஜ்லேருந்து வந்து எடுத்து அந்த இன்ஸ்பெக்டரை பார்த்தீங்கன்னாக்கா மிரட்ட போகிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thanks for வாட்சிங் கைஸ்.